உலகம் முழுவதும் போதைப்பொருள் ஏற்றுமதி செய்யும் மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது. முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து உள்ளதால் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் வழங்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். இதனையடுத்து பொள்ளாச்சி நகர அதிமுக சார்பில் மத்திய பேருந்து நிலையம் அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் போது 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில் மக்களுக்கு கொடுத்த 525 வாக்குறுதிகளில் முறையாக எதையும் நிறைவேற்றவில்லை. மக்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்து வருகின்றனர். லஞ்ச லாவண்யம் பெருத்துவிட்டது. ஜல்லி, மணல் போன்ற கனிம வளங்கள் கடத்தல் அதிகரித்து பல்வேறு சட்டவிரோதம் நடைபெற்று வருகிறது. தமிழகம் ஊழல் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. விலைவாசி ஏற்றம், மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு போன்ற காரணங்களால் மக்கள் மௌன புரட்சியாக பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். மேலும் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது. எப்படி கடிகாரம் ஏற்றுமதியில் சுவிட்சர்லாந்து முதன்மை நாடாக உள்ளதோ அதேபோல தமிழகம் உலகம் முழுவதற்கும் போதைப் பொருள் ஏற்றுமதி செய்யும் மாநிலமாக மாறிவிட்டது என்று குற்றம் சாட்டினார்.
லஞ்ச லாவண்யம் மிக பெருமளவிலே பெருத்துவிட்டது. கிரேவல், ஜல்லி, மணல் கடத்தல் மற்றும் பல்வகையான சட்ட முறைகேடுகள் அனைத்துமே நடைபெற்று தமிழகம் ஊழல் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. இதற்கெல்லாம் பாடம் கற்பிக்கின்ற வகையில் மௌன புரட்சியாக மக்கள் விலைவாசி ஏற்றம் மற்றும் மின்கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு போன்றவற்றிற்கெல்லாம் மௌன புரட்சியாக வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவுக்கு சரியான ஆப்படிப்பார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து தொகுதியிலும் அமோக வெற்றி பெறும். போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாகிவிட்டது. அதாவது சுவிட்சர்லாந்துனா கைக்கடியாரை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக பார்க்கப்படுகிறது. அதே போல் தமிழ்நாடு என்றால் உலகம் முழுவதுக்கும் போதைப்பொருள் சப்ளை செய்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. இதற்கும் மக்கள் பாடம் கற்பிப்பார்கள்.